என் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, சிறு பிள்ளைகளே, பெரியோர்களே, உங்கள் யாவருக்கும் ஆண்டவருடைய நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துதல். இன்றைக்கு அருமையான ஒரு காரியத்தை தியானிக்க போகிறோம். அது ஒன்று சாமுவேல் ரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலிருந்து பார்க்க போகிறோம். அவர் தமது பரிசுத்தவான்களின் பாதங்களை காப்பார். என்ன அழகா இருக்கு பாருங்க. பரிசுத்தவானா நடக்கணும். ஆண்டவர் அதான் விரும்புகிறார். நான் பரிசுத்தராக இருக்கிறேன், என் பிள்ளைங்களே நீங்களும் பரிசுத்தராயிருங்க. அசுத்தமானது வேண்டாம், அநீதி வேண்டாம், அக்கிரமம் வேண்டாம், பரிசுத்தமாய் நடந்து கொள்ளுங்கன்னு சொல்லுகிறார். அப்படிப்பட்டவர்களை அவர் என்ன செய்வாராம்? அவங்க பாதங்களை காப்பார். என்ன அருமையான வாக்குத்தத்தம்! ஒரு சேதம் வராதபடி காப்பார். எவ்வளோ அருமையாய் பாதுகாக்கிற ஆண்டவர் பார்த்தீங்களா? ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் பதினைந்தாம் வசனம் ரெண்டு என்ன சொல்லுகிறது? அப்படிப்பட்ட செய்கிற செய்கையை உடையவர் யார் தெரியுமா? தேவனாகிய கர்த்தர், கர்த்தராகிய தேவன், தேவாதி தேவன், சிருஷ்டி கர்த்தா, இந்த உலகத்தையெல்லாம் சிருஷ்டித்தவர் உங்கள் பாதங்களை அவர் ஒன்றும் சேதம் வராதபடி காப்பாராம். உங்கள் பாதங்களை நீங்கள் எல்லாம் சொல்லுங்க, ஏன் பாதங்களை என்ன ஆண்டவர் என் தகப்பன் காப்பாற்றுவார் சொல்லுங்க பார்க்கலாம். அப்போ பாருங்க, உங்களுக்குள்ள ஒரு விசுவாசம் வரும். ஆண்டவர் காப்பாற்றுவாரா? அப்போ அந்த வியாதியை ஆண்டவர் மாற்றுவாரா? நிச்சயம் மாற்றுவார். ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது. இப்படி ஒரு வாக்குத்தத்தம் எனக்கு அருமையானே. அப்படிப்பட்ட ஆண்டவர் உங்களை காப்பார். இன்னும் பாருங்க, லேவியராகமம் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்தில் என்ன சொல்லுகிறார் ஆண்டவர்? இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து என்ன சொன்னாராம்? உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்து உங்கள் தேவனாய் கர்த்தர் நானே. என்ன அருமையான அன்பு பாருங்க. இஸ்ரவேல் ஜனங்களை அவர் தெரிந்தெடுத்தார், தனக்கென்று சொந்தமாக தெரிந்து கொண்டார். நீங்கள் என் ஜனம், என் சொந்த ஜனம் என்று தெரிந்து கொண்டார். அதுதான் இங்கே பார்க்கிறோம், உங்கள் தேவனாகிய கர்த்தர் நானே. நீங்கள் இன்னைக்கு என்ன நினைக்கிறீங்க? இந்த ஆண்டவரை உங்கள் சொந்தமாக ஏற்றுக்கொண்டிருக்கிறீங்களா? அவர் சிலுவையில் இயேசு கிறிஸ்து தன்னையே அடிக்க ஒப்பு கொடுத்தார், நொறுக்க ஒப்பு கொடுத்தார். உச்சம் தலையிலிருந்து உள்ளங்கால் வரை அவர் பாடுகள் வழியாய் கடந்து சென்றார். இந்த பாடுகள் வழியாக கடந்து சென்று எதற்காக? உங்களுக்கும் எனக்கும் ஒரு பரிசுத்த வாழ்வை, ஆசீர்வாதமான வாழ்வை கொடுக்கறதுக்காக. அப்படி நம்ம பரிசுத்தமாக நடக்கும்போது என்ன நடக்கிறது? பாதம் கல்லில் இடராதபடிக்கு தூதர்களை வைத்து காப்பாராம். நம்ம அவ்வளவு தூரம் பாதுகாப்பாராம். நீங்கள் இன்றைக்கி இப்போ நினைக்கிறீங்க யாருமே இல்லையே, என் தனியாக இருக்கிறனே. இல்லை இல்லை, உங்கள் ஆண்டவர் உங்கள் தேவன் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். இதை விசுவாசிங்க, நம்புங்க. அப்போ என்ன செய்வார் அவர்? உங்களை ஆட்கொள்வார், சுற்றி அவருடைய பிரசன்னத்தால் நிரப்புவார். நான் அநேக சமயங்களில் தனிமையில் இருந்தது உண்டு, யாருமே இல்லாத நிலைமையில் இருந்தது உண்டு. அப்போல்லாம் நான் என்ன சொல்லுவேன்? ஆண்டவரே நீர் எனக்கு போதும், ஆண்டவரே நீர் எனக்கு போதும் அப்பா, நீர் நம்முடைய பிரசன்னத்தால் என்னை நிரப்புகிறான்னு எனக்கு போதும்னு சொல்லி. அப்போ பாருங்கள், ஒரு பரிசுத்த பிரசன்னம் என்னை நிரப்பும். அப்போ தனிமையாவது ஒன்றாவது கர்த்தருடைய பிரசன்னம் அவ்வளவு சந்தோஷமாக இருக்கும். ஆகவே நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. இன்னும் பாருங்கள், இந்த வசனம் எபிரேயர் பதிமூன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தில் என்ன வாசிக்கிறோம்? ஆண்டவராகிய இயேசு சிலுவையில் அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு பரிசுத்த இரத்தத்தை சிந்தி அந்த இரத்தத்தினாலே நம்மை கழுவி சுத்திகரிக்கிறார். இதுதான் ஆண்டவர் கொடுக்க விரும்புகிற ஆசீர்வாதம், பரிசுத்த ரத்தம். அப்போ பரிசுத்தவான்களாக நான் மாறுறதுக்கு இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஒன்றே வழி. அப்போ நீங்கள் தியானிக்கணும், சிலுவையை தியானிக்கணும். கலாத்தியர் ரெண்டு இருபதை வாசித்து பாருங்க. பவுல் சொல்லுகிறான், அந்த அனுபவத்தின் மூலமாக அவன் பொல்லாத மனிதனாக இருந்தவன் கர்த்தருக்கென்று சொந்தமாய் மாறி தேவனுடைய ஊழியனாக மாறினான். நீங்களும் அப்படி மாறலாம் இன்றைக்கு. அதனால் உங்களுடைய பரிசுத்தவானாக மாற்றுவார், உங்கள் பாதங்களை காப்பாற்றுவார். சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று பன்னிரெண்டில் என்ன வாசிக்கும்? உன் பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவருடைய தூதர்கள் உன்னை தங்கள் கைகளில் ஏந்தி கொண்டு போவார். பாருங்க, எவ்வளவு அன்பு! இந்த விதமாக உங்களை பாதுகாப்பாராம். எனக்கு அருமையானவர்களே, இப்படிப்பட்ட ஒரு ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கும் பொழுது நீங்கள் தனிமை கிடையாது, கைவிடப்பட்ட நிலைமை கிடையாது. எப்பொழுதும் ஆண்டவர் உங்களை பாதுகாப்பார். எல்லா நிலைமையிலும், துன்பம், வேதனை, ஒரு தவிக்கிற நிலைமை எல்லாவற்றிலும் ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பார், உங்களை பாதுகாப்பார். இந்த வசனத்தை நினைத்து ஆண்டவரை பற்றி கொள்ளுங்கள். நாம் அப்படிப்பட்ட ஆண்டவரை நோக்கி நாம் ஜெபிப்போமா? எங்கள் அருமை தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் யார் யார் கவலையோடு இருக்கிறாங்களோ, எனக்கு யாரும் இல்லையே, தஞ்சம் இல்லையே, அடைக்கலம் இல்லையே, எனக்கு யாரும் உதவி செய்வார்களே என்று அழுகிறார்களோ, அவர்கள் எல்லாரும் இந்த சத்தியத்தை உணரும்படி அவருடைய இருதயத்தை திறந்தரணும். இயேசு கிறிஸ்துவே எனக்கு தஞ்சம், கோட்டை. தாவீது சொல்றது போல அவர்கள் சொல்லட்டும், பெலனாகிய கர்த்தாவே என்று சொல்லட்டும். அப்பா ஆண்டவரே, நீர் அவர்களை பலப்படுத்தும், கூடவே இரும், உம்முடைய பிரசன்னத்தால் நிரப்பும். தனிமையாக யார் யார் கண்ணீரில் இருக்கிறார்களோ அவர்களை விடுதலையாக்கி ஆண்டவரே, நீ உம்முடைய பரிசுத்த இரத்தத்தால் கழுவி சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்தி அவர்களை பாதுகாத்தருளும். உம்முடைய பாதுகாவலுக்குள்ளே மறைத்து கொள்ளும். ஒவ்வொருவருக்கும் இந்த ஆசீர்வாதத்தை இப்பொழுது கொடு சுவாமி. நீர் அப்படி கொடுக்கிறபடியாலும் கோடா கோடி ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.
பதிமூணு வருஷமாக போராட்டம். அந்த பென்ஷன் வராது யாருக்கும். சூசைட் பண்ணிக்கலாம் நானும் என் பையனும். முடியல, கடன் தொல்லை. தலையில கையை வச்சு விடுதலை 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 கத்துறாரு பாருங்க. வீட்டுக்கு போனால் ஒரு மூணே கால் மணிக்கு மெசேஜ் வருது ஃபோனில், ஒன் சிக்ஸ்டி ஃபோர் கேஷ் எனக்கு கிரெடிட் ஆயிருக்கு.
கடனிலிருந்து மீள முடியவில்லையா? கல்யாணத்திற்காக காத்துக் கொண்டிருக்கிறீர்களா? குடும்பத்தில் பிரச்சனையா?
வேலை கிடைப்பதில் தடங்கலா? உங்களுக்காக பாரத்தோடு ஜெபிக்க சகோதரர் சாமுவேல் dhinakaran அவர்கள் பெங்களூரு இயேசு அழைக்கிறார் பிரேசர் டவுன் ஜெபகோபுரத்திற்கு வருகிறார்.
வரும்போது மூச்சு வாங்கிட்டே இருந்தது, இரும்பல் வந்துட்டே இருந்தது. இன்னரெல்லாம் அடிச்சு பார்த்தாச்சு, மாத்திரையும் சாப்பிட்டேன், ஒன்றுமே ஆகலை என்னால்.
சாம் dhinakaran அவங்க பிரதர் ஜெபிக்கும் பொழுது
பிள்ளைகள் மீது ஆண்டவருடைய கரம் இறங்குகிறது. அவர் சுவாசத்தை ஊதுகிறார்.
இப்போ அதனுடைய அறிகுறி கூட இல்லை.
விடுதலையை எதிர்நோக்கி வரும் அனைவருக்கும் தனித்தனியே பிரார்த்தனை ஏறெடுக்கப்படும். நடைபெறும் நாள் செப்டம்பர் இருபத்தி ஒன்று சனிக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு. நடைபெறும் இடம் இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரம், இருபத்தி எட்டு நேதாஜி சாலை, பிரேசர் டவுன், பெங்களூரு. மேலும் விவரங்களுக்கு பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் நான்கு ஒன்று நான்கு ஆறு ஏழு எட்டு ஏழு எட்டு. மறந்து விடாதீர்கள், செப்டம்பர் இருபத்தி ஒன்று சனிக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு இயேசு அழைக்கிறார் பங்காளர் கூட்டம், பெங்களூரு.